F M.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வழக்கு தொடரப்படாதவர்கள் தொடர்பில் நீதி அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்புக்கான ஒப்பந்தம் நாளை கைச்சாத்திடப்படவுள்ளது. நாட்டில் நாளொன்றுக்கு நூறு புற்றுநோயாளர்கள், நாற்பது பேர் உயிரிழப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. சுயவிருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்த மின்சார சபை ஊழியர்கள் தமது விண்ணப்பத்தை மீளப்பெற மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே இணைய போதை அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டாலும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படாது என்று நீதியமைச்சு அறிவித்துள்ளது. எனினும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து இதுவரை வழக்கு தாக்கல் செய்யப்படாதவர்களின் தகவல்கள் இருந்தால் அது குறித்து ஆராய்வதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் குறித்து Sooriyan செய்தி சேவைக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்தார். அதற்கமைய புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் குறித்து பொதுமக்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் என பலதரப்பட்ட தரப்புகளும் தங்களுடைய கருத்துக்கள் மற்றும் யோசனைகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நீதியமைச்சர் குறிப்பிட்டார். அதற்கு பின்னர் சட்ட வரைவு குழுவை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் வழக்கு விசாரணைகளின் கீழ் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். எனினும் தங்களிடமிருக்கும் தகவல்களுக்கு அமைய அவர்கள் குற்றவாளிகளாகவே தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
இதனால் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படாது. எனினும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வழக்குகள் தொடரப்படாமல் சிறையில் யாரேனும் இருந்தால் அதனை நீதி அமைச்சிடம் சமர்ப்பிக்க முடியும். அவ்வாறு சமர்ப்பிக்கப்படும் தகவல்களுக்கு அமைய அது குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை வழங்குவது குறித்து பெருந்தோட்ட அமைச்சுக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவுள்ளது. அதன்படி நாளை முற்பகல் ஒன்பது மணிக்கு பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவுள்ளதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டில் பொது சேவை மற்றும் தனியார் துறையின் வேதன அதிகரிப்புக்கு ஏற்ப பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வரை அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதனை பெருந்தோட்ட நிறுவனங்களும் ஏற்றுக்கொண்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை வேதனம் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயுடன் வரவுக்கான அரசாங்கத்தின் இருநூறு ரூபாய் கொடுப்பனவையும் இணைத்து ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வேதனம் வழங்கப்படவுள்ளது. இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை முறையாக வழங்குவதற்காக பெருந்தோட்ட அமைச்சு மற்றும் தொழிலாளர் அமைச்சும் இணைந்து பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட உள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் நாளொன்றுக்கு நூறு புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களில் சுமார் நாற்பது நோயாளர்கள் உயிரிழப்பதாக தேசிய புற்றுநோய் தடுப்பு வேலை திட்டத்தின் மருத்துவ நிபுணர் ஹஸ்ரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலக சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உலகில் இருபது மில்லியன் புதிய புற்றுநோயாளிகள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் புற்றுநோய் தொடர்பான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை பத்து மில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் மருத்துவ நிபுணர் ஹஸ்ரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கையில் முப்பத்தையாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து புதிய புற்றுநோயாளிகள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் புற்றுநோய் காரணமாக பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிதாக பதிவாகும் புற்றுநோயாளிகளில் பெண்களே அதிகளவில் அடையாளம் காணப்படுவதாக மருத்துவ நிபுணர் ஹஸ்ரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா கியோர்கியேவா அடுத்த மாதம் நாட்டுக்கு வருகை தரவுள்ளார். இதனை சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் உறுதிப்படுத்தியுள்ளார். இலங்கைக்கு வழங்கப்படும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மீளாய்வுக்காக குறித்த குழு நாட்டுக்கு வருகை தர உள்ளதாக இலங்கையில் உள்ள சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவின் தலைவர் எவன் பாபஜோர்ஜியா தெரிவித்துள்ளார். முன்னதாக இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட நிதி வசதி வேலைத்திட்டத்தின் வெற்றியை ஆராய்வதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை இலங்கைக்கு மேலும் வழங்குவதை உறுதிப்படுத்துவதற்கும் நிதியத்தின் குழு ஒன்று இந்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தது.
மன்னார் மாவட்டத்தில் அரசியல் மற்றும் சமூக செயற்பாடுகளில் ஈடுபடும் பெண்களுக்கு எதிராக பரப்பப்படும் போலியான அவதூறுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாதர் அபிவிருத்தி ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பெண்களை இன்றும் அவர்களுடைய வெறுப்பு பேச்சு, அவர்களுக்கு பாலியல் ரீதியான தொல்லைகள், அவர்களுக்கு வன்முறைகள் போன்ற விடயங்கள் வந்து சமூக வலைதளங்களிலே கட்டவிழ்த்து கொண்டு வருகின்றது. கடந்த காலங்களில் கூட பெண்கள் அரசியலில் ஈடுபட்ட போது அவர்களுக்கு ஏற்பட்ட அவதூறு பேச்சுகளை நாங்கள் அறிக்கை செய்து எலெக்ஷன் கமிஷன் மற்றும் மன்னாரில் உள்ள எலெக்ஷன் கமிஷன் போன்ற அமைப்புகளுக்கு நாங்கள் இதை முறைப்பாடு செய்திருந்தோம். இருந்த போதிலும் மன்னாரில் பெண்களை அவதூறு பரப்பும் வகையிலே நிறைய சோசியல் மீடியாவிலே அவர்களுடைய படங்களை போட்டு அவதூறு பரப்புவது வந்து மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்பதுடன் இதனை மன்னார் மாதர் அபிவிருத்தி ஒன்றியம் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றது.
இவ்வாறான சமூக ஊடக செயற்பாடுகளினால் பெண்களின் கருத்து சுதந்திரம் முடங்குவதாக அவர்கள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர்.
சுய விருப்பத்தின் அடிப்படையிலான ஓய்வு திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் தேவைப்படின் நாளைய தினத்துக்குள் குறித்த விண்ணப்பங்களை மீளப்பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் பொறியியலாளர் கே எஸ் ஐ குமார் இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னர் சுய விருப்ப ஓய்வு திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருந்தாலும் அந்த விண்ணப்பங்களை மீள பெற்றுக்கொண்டு புதிய நிறுவனத்துடன் இணையவுள்ள ஊழியர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளது. எனினும் நாளைய தினத்துக்கு பின்னர் அந்த விண்ணப்பங்களை மீளப் பெறுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய நாளைய தினத்துக்குள் பொது முகாமையாளருக்கு கிடைக்கும் சுய விருப்ப ஓய்வு திட்டத்தின் கீழ் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களை மீளப்பெறும் கோரிக்கைகளை மாத்திரம் அங்கீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாளைய தினத்துக்கு பின்னர் அத்தகைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதை தவிர்க்குமாறு அனைத்து பிரிவு தலைவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் பொறியியலாளர் கே எஸ் ஐ குமார் தெரிவித்துள்ளார்.
தமது கோரிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அரசாங்கத்திற்கு நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அரசாங்கத்திடமிருந்து இதுவரையில் எந்தவொரு தீர்வும் கிடைக்கவில்லை என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்வது தொடர்பில் எதிர்வரும் வாரத்தில் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாங்கள் நேற்றைய தினம் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்திலே அரசாங்கத்துக்கு நாற்பத்தி எட்டு மணித்தியால கால அவகாசம் கொடுத்திருந்தோம். இருந்த பொழுதிலும் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்துக்கு எந்தவித தீர்வுகளும் கிடைக்கவில்லை. இதன் காரணத்தினால் எங்களுடைய சுகாதாரத்துறையில் இருக்கின்ற மற்ற தொழிற்சங்கங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினை இன்றைய தினம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைமை அலுவலகத்திலே சந்தித்தன. தற்பொழுது சுகாதாரத்துறை வைத்தியர்கள் மாத்திரமல்ல, சுகாதாரத்துறை சுகாதாரத்துறை ஊழியர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் வெகுவாக கலந்துரையாடியிருந்தோம். இதிலே பிரதானமாக தொழிற்சங்கத்தை அழிக்கும் விதத்திலே செயற்படுவதை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலைக்கு சகல தொழிற்சங்கங்களும் தள்ளப்பட்டிருப்பது என்பதை எடுத்துக்காட்டியிருந்தார்கள். தேசிய பிரச்சினை மற்றும் வைத்தியசாலைகள் மாவட்ட மட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் கலந்துரையாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் மேலதிகமாக கலந்துரையாடி வருகின்ற கிழமை நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை எவ்வாறு கொண்டு செல்லப் போகின்றோம், எவ்வாறு எங்களுடைய நடவடிக்கை மேற்கொள்ளப் போகின்றோம் என்ற தீர்மானத்தை எடுக்க காத்திருக்கிறோம்.
கம்பகா கனேமுல்ல பொல்லதே பகுதியில் சுமார் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான ஹொக்கையின் மற்றும் போதை மாத்திரைகளுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து நான்கு கிலோகிராமுக்கும் அதிகமான ஹொக்கையின் மற்றும் மூவாயிரத்து நானூற்று ஐம்பதற்கும் அதிகமான போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
அம்பாறை கல்முனை மாநகர பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் கட்டாக்காலி மாடுகள் மாநகர சபையினால் பிடிக்கப்பட்டு அவற்றின் உரிமையாளர்களிடம் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர ஆணையாளர் ஏ டி எம் ராஃபியின் பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை கடந்த சில நாட்களாக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட நூற்று முப்பது விசேட சோதனைகளின் மூலம் எண்பத்து நான்கு அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் அதிகளவானோர் காவல்துறையை சேர்ந்தவர்கள் என கையூட்டல் மற்றும் ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியாவில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே டிஜிட்டல் போதை தற்போது சுகாதார பிரச்சினையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சமூக ஊடகங்கள் மற்றும் டிஜிட்டல் திரைகளுக்கு மாணவர்கள் அடிமையாவது அவர்களின் கல்வித்திறனை பாதிப்பதுடன் ஆற்றல் திறனையும் குறைப்பதாக ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியாவில் உள்ள சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களின் மனநல பாதிப்பிற்கும் இந்த டிஜிட்டல் போதையே மிக பிரதானமான காரணம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய நாட்டவர்கள் இனி முப்பது நாட்கள் வரையிலான குறுகிய கால சுற்றுலா மற்றும் வணிக பயணங்களுக்கு சீனா செல்லும் போது அவற்றுக்கு விசா தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு சீனாவினால் வழங்கப்பட்ட அதே சலுகையை இப்போது பிரித்தானியாவும் பெற்றுள்ளது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இதற்கான உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பிரித்தானியாவை தலைமையிடமாக கொண்ட முன்னணி மருந்து நிறுவனமான அஸ்ட்ராசெனிகா சீனாவில் பதினைந்து பில்லியன் டாலர்களை முதலீடு செய்யப்போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கு பின்னர் பிரித்தானிய பிரதமர் ஒருவர் மேற்கொண்ட முதல் சீன பயணம் இதுவாக அமைந்துள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தை விட இருபத்தி மூன்று தசம் பூஜ்ஜியம் மூன்று மில்லியன் டாலர்களால் அதிகரித்துள்ளது. அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து கிடைத்த கேள்வி அதிகரிப்பே இதற்கு பிரதான காரணம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கேள்வி அதிகரிப்புடன் டிசம்பர் மாதத்தில் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ள இலங்கையினால் முடிந்துள்ளதாக ஆடை சங்கங்களின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்தில் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி ஆறு தசம் நான்கு ஒன்பது சதவீதத்தால் அதிகரித்துள்ளதுடன் அது நூற்று எழுபத்தெட்டு தசம் இரண்டு ஒன்பது மில்லியன் டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான சூப்பர் சிக்ஸ் போட்டி தற்சமயம் இடம்பெற்று வருகின்றது. அதன்படி துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று அறுபத்தி ஓரு ஓட்டங்களை பெற்றது. இலங்கையின் பந்துவீச்சில் விக்னேஸ்வரன் ஆகாஷ் இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். தொடர்ந்து இருநூற்று அறுபத்தி இரண்டு என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடும் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை அணி சற்று முன்னர் வரை இருபது தசம் மூன்று ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து நூற்று இருபத்து ஆறு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி வருகிறது.
இதேவேளை சுற்றுலா ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி தற்சமயம் இடம்பெற்று வருகிறது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து எட்டு ஓட்டங்களை பெற்றது. இதனைத் தொடர்ந்து நூற்று அறுபத்து ஒன்பது என்ற வெற்றி இலக்குடன் துடுப்படுத்தாடும் ஆஸ்திரேலிய அணி சற்று முன்னர் வரை ஐந்து ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி வருகிறது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வழக்கு தொடரப்படாதவர்கள் தொடர்பில் நீதியமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்புக்கான ஒப்பந்தம் நாளை கைச்சாத்திடப்படவுள்ளது. நாட்டில் நாளொன்றுக்கு நூறு புற்றுநோயாளர்கள், நாற்பது பேர் உயிரிழப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. சுயவிருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்த மின்சார சபை ஊழியர்கள் தமது விண்ணப்பத்தை மீளப்பெற மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே இணைய போதை அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.